பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 50, இறை வார்த்தை 15. துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். என் மகனே, மகளே, இதுவரை நீ தோல்வியில் இருந்திருக்கின்றாயா? இந்த நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் வெற்றியை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு உத்தமமான வாக்கு மாறாத தெய்வம் இந்த மாதத்தின் முதல் நாளை நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு மாதத்தை ஆசீர்வதித்து கொடுத்து மீண்டும் ஒரு நாளை கொடுத்து நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். ஆண்டவருக்கு கண்களை மூடி நன்றி செலுத்துவோமாம். எல்லோரும் என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஆண்டவரை துதியுங்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம் ஆண்டவரே. நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, உம்மை துதிக்கின்றோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே. இதுவரை இந்த உலகத்தில் வாழ நீர் பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி. எல்லோரும் துதிக்கலாம், வாய்களை திறந்து நாம் துதிக்கலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ததை போல் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். துதிப்பீர்களா? தொடர்ந்து துதிங்க, நன்றி செலுத்துங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரை முன்னிலைப்படுத்துங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்க, அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, அப்படியே நன்றி செலுத்தி ஜெபிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம் அப்பா. அன்பார்ந்தவர்களே, புதிய மாதம், ஆசீர்வாதமான மாதம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கை கொடுத்திருக்கின்றார்.
என் மகனே மகளே, துன்ப வேளையில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள், நான் உன்னை காத்திடுவேன் என்று சொல்லுகின்றார். துன்பமான நேரத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை காத்திடுவாராம். கஷ்டமான நேரத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் எடுத்து மாற்றுவாராம். தோல்வியுற்ற நேரத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய வேளையிலே தோல்விகளில் இருந்து நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்து வெற்றியின் வழியை அவர் அமைத்து கொடுப்பாராம். இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே அவர் திரும்ப கொடுப்பாராம். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தானியேலை போல மூன்று வேளையும் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். தானியேல் புத்தகம் 6வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவாராம். தானியேல் செய்த ஒரே ஒரு காரியம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தியது. அவர் ஆண்டவரிடம் எதையும் கேட்கவில்லை. எனக்கு அதை கொடும், இதை கொடும், அரச பொறுப்பை கொடும், ஒரு கவர்னர் போஸ்டிங் கொடும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்டது, அவர் தானியேல் ஆண்டவரிடம் கேட்டது இல்லை. ஆண்டவருக்கு முன்பாக இருந்து தாழ்ச்சியோடு அமர்ந்து அவருக்கு மூவேளையிலும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மகனாக இருந்தார். எனவேதான் அவரை சிங்க குகையில் போட்ட பொழுதும் கூட ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய தோல்வி நிமித்தம் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அநேக மனிதர்கள் உங்களை சுற்றி கொண்டு வரலாம். அநேக பேர் உங்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் உங்களுடைய குடும்பத்தை அழித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தையோடும் அவர்கள் வரலாம். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள், நீ என்னோடு கூட இருந்து என்னை மேன்மைப்படுத்து. இதுவரை நான் உனக்கு செய்த காரியங்களுக்காக நீ நன்றி செலுத்தக்கூடிய வேளையிலே நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம். அதை விட்டுவிட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்களை மட்டுமே தேடி சென்று மனிதர்களிடம் போய் ஐடியா கேட்டு இந்த உலகத்தில் நான் எதையாவது செய்தோமே என்றால் நாம் தோல்வியுறுவது நிச்சயம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய பாதைகள் செம்மையாக்கப்பட வேண்டுமே என்றால், நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி வர வேண்டுமே என்றால், அதிகாலையிலே எழுந்து அந்த நாளை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். தோல்வியுற்ற இடத்திலே ஆண்டவர் ஒரு வெற்றியை நமக்கு கட்டளையிடுவார். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் நாம் செய்யக்கூடிய காரியம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்தி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடப்பது நிச்சயம். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தார்கள், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கப்படவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்களுடைய முகம் அவமானம் அடைந்தது இல்லை. ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் மகிழ்ச்சியாலும் சந்தோஷத்தாலும் துள்ளி குதித்தார்கள். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். அந்த காட்சியை அவர்கள் பார்க்கிறார்கள். முகமுகமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் சொல்லுகின்றார், உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று சொல்லி அவர்களோடு பேசும் பொழுது இயேசுவை முகமுகமாய் பார்த்த அவர்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பூரிப்பும் கடந்து வந்தது. எனவே தான் அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் நற்கருணை நாதரை நான் பார்த்திருக்கின்றேன், நற்கருணை நாதர் என்னோடு கூட இருக்கின்றார் என்று சொல்லி நீங்கள் அவரை மகிழ்ச்சிப்படுத்தி மேன்மைப்படுத்தி நன்றி செலுத்தி துதிகளை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, தோல்வியால் நீங்கள் ஆண்டவரை கூப்பிடக்கூடிய வேளையிலே அவர் உங்களுக்கு வெற்றியை தருவார். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த மாதம் நம்முடைய கரங்களில் இருக்கின்றன. இந்த மாதத்திலே நீங்கள் கடவுளுக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளுக்காக ஏதாவது செய்ய வேண்டுமே என்றால் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருக்கு நன்றி பலி செலுத்துங்கள். அவர் உங்களுடைய பாதைகளை செம்மையாக்குவார். எனவே சில மணி துளிகள் ஆண்டவர் இந்த கொடுத்த புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை நாம் மேன்மைப்படுத்தி ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த மாதத்திலே நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க போகின்றீர். இதுவரை நாங்கள் பட்ட தோல்விகள் எல்லாவற்றில் இருந்தும் வெற்றியை தருகின்றீர், தரப்போகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன்னுடைய பாதைகளை செம்மையாக்குவார் என்று தானியேல் 3 வேளையும் செபித்த பொழுது அவரை அந்த நாட்டிலே ஒரு முதன்மையான பணியில் அமர்த்தி ஆண்டவரே ஞானத்தின் ஆவியை கொடுத்து ஆசீர்வதித்தீரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் இந்த மாதம் முழுவதும் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு தோல்வியுற்றதுக்கு காரணம் என்ன என்பதை ஆய்ந்து அறிந்து தோல்விகளை மற்றவரிடம் சொல்லாதபடி என் ஆண்டவரிடம் மட்டுமே வந்து சொல்லி அறிக்கையிட்டு வெற்றி பெற்ற பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய இதயத்தையும் எங்களுடைய கரங்களையும் உம்மை நோக்கி நாங்கள் உயர்த்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை ஆசீர்வதியும். நற்கருணை நாதரை எங்களை பலப்படுத்தும், பலவீனங்களை அப்புறப்படுத்தி பாவ சிக்கலில் இந்த மாதத்தில் விழுந்து விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நமது குரலை கேட்டிருக்கின்றார். நாம் தோல்வியுற்ற வேளையிலும் கூட ஆண்டவரை தேடுவோம், வெற்றி பெற்றவர்களாயிருப்போம். மனிதர்களை நாட வேண்டாம். நமக்கு தகப்பனாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.